Hello friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது செல்வ நிலை உயர்றதுக்கு நம்ம குபேரரை நினைத்து சொல்ல வேண்டிய அஷ்டலக்ஷ்மி குபேர மந்திரம் அப்படி இருக்கு. நானே நிறைய வந்து மகாலட்சுமி மந்திரம் தனியாகவும் லக்ஷ்மி குபேரர் மந்திரம் தனியாகவும் வந்து கொடுத்துருக்கேன். செல்வ நிலை உயர்றதுக்கு ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர், ஐஸ்வரேஸ்வரர் இந்த மாதிரி பல மந்திரங்களை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அஷ்டலக்ஷ்மி குபேர மந்திரம். ஒருத்தவங்களும் லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கணும் அப்படின்னாலும் அஷ்டலக்ஷ்மிகளும் நம்ம கூடவே குடியிருக்கணும் அப்படின்னாலும் அந்த அஷ்டலக்ஷ்மிகளை நம்ம வழிபடுறோம். அதோடு சேர்த்து இந்த குபேரரையும் நம்ம வசமாக்கி வைக்கும் பொழுது நமக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம செல்வ சிறப்போட மங்களகரமாக வாழ்க்கையில மேலும் மேலும் வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு போற வழியாக இந்த மந்திரம் நமக்கு அமையும். இந்த ஒரு மந்திரம் உங்களுக்கு தெரியுது அப்படின்னாலே நீங்க வந்து புண்ணியம் பண்ணியவங்க அப்படின்றதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. என்னுடைய வழிபாடுகள்ல மந்திரங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறனோ அதே போல முத்திரைகளையும் நான் முக்கியத்துவம் அதிகமாக கொடுத்து நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கேன். அந்த வரிசையில குபேர முத்திரையுடைய பயன்பாடுகள் என்ன, அதோடைய வலிமைகள் என்ன அப்படின்றதையும் கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க நீங்க கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. அடுத்தது சென்னையில இருக்கக்கூடிய அந்த வண்டலூர் அப்படின்ற பகுதியில இருக்கக்கூடிய ரத்னமங்கலம் அப்படின்ற இடத்துல ஒரு குபேரர் கோவில் இருக்கு. அந்த கோவிலுடைய சிறப்புகளையும் நான் வந்து சொல்லியிருக்கேன். அந்த கோவிலுக்கும் குறைஞ்சபட்சமா வந்து ஒரு 15 வருஷத்துக்கு மேல வந்து என்னுடைய சுக துக்கங்களை அந்த கோயில்ல நான் வந்து ஷேர் பண்றேன். அதற்கப்புறம் எனக்கு எல்லாமே வந்து வெற்றியாக முடியுது அப்படின்றத சொல்லியிருக்கேன். அதனாலதான் அங்கேயும் வந்து அந்த குபேர முத்திரையை வச்சு உட்காந்துதான் அங்க நம்மளுடைய வேண்டுதல்களை அந்த இறைவனோட நம்ம வந்து சொல்லணும் அப்படின்றதும் இருக்கு விதிமுறை. அதே தொடர்ந்து நான் என்னுடைய வீட்டில் டெய்லியும் வந்து இந்த குபேர பூஜைகள் வந்து வியாழக்கிழமை செய்யறது உத்தமம். ஆனா நான் வந்து வியாழக்கிழமையோட நிறுத்துறது கிடையாது. டெய்லியுமே அந்த முத்திரையில உட்கார்ந்து என்னுடைய வேண்டுதல்களை இந்த இறைவனோட வந்து நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். அதனால என்னுடைய வேண்டுதல், என்னுடைய இலக்கு, என்னுடைய குறிக்கோள் எல்லாமே ஈஸியாக நிறைவேறுது அப்படின்றது. அதனால மந்திரத்தையும் தாண்டி அந்த முத்திரைகளுடைய பயன்பாடுகளையும் நம்ம அதிகமாக செய்யணும். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது குபேர அஷ்டலக்ஷ்மி மந்திரம். இப்போ அதனால இந்த குபேரருடைய முத்திரையில நம்ம உக்காந்துக்கிட்டு அதுக்கப்புறம் தியானம் பண்ணி இந்த மந்திரங்களை அந்த குபேர முத்திரையோட சொல்லும் பொழுது பலன்கள் அதிகமாகும். நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் சீக்கிரமா நிறைவேறணும் அப்படின்னா மந்திரத்தோட இறை வழிபாடோட சேர்த்து லா ஆஃப் அட்ராக்ஷனும் பண்ணணும். அடுத்தது இந்த முத்திரைகளுடைய பயன்பாடுகளையும் செய்யணும். இப்போ முத்திரைகளுடைய பயன்பாடுகள் அப்படின்னா இது உடலையும் வந்து வலுப்படுத்தும், மனதையும் தெளிவுபடுத்தும் பொழுது பலன்கள் அதிகமாக கிடைக்கும். இப்போ லக்ஷ்மி முத்திரை எப்படி பண்ணணும்ன்றதை நம்ம கொடுத்துருக்கோம். நீங்க அதையும் நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். வாங்க இப்போ இந்த மந்திரம் என்ன அப்படின்றத பார்த்துக்கலாம்.
ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீம் குபேராய அஷ்டலக்ஷ்மி மம கிரகேதனம் புரய புரய நமஹ அப்படின்றது தான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம ஜபிக்கும் பொழுது அஷ்டலக்ஷ்மிகளும் நமக்கு வந்து செல்வ சிறப்புகளை வாரி வாரி வழங்குவாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து விதமான செல்வங்களையும் மகிழ்ச்சியையும் எனக்கு வழங்க வேண்டும் அப்படின்ட்டு இந்த அஷ்டலக்ஷ்மி குபேரரையும் வந்து நம்ம துணையாக வச்சு இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது நம்மவே வந்து குபேரனாக ஆகக்கூடிய வழியை இந்த மந்திரம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இந்த மந்திரத்தை நல்ல பக்தியோட நம்ம சொல்லும் பொழுது பலன்கள் அதிகமாகும் அப்படின்றதுதான் ஐதீகம். இந்த மந்திரத்தை நம்ம எப்ப சொல்லணும்? பொதுவாகவே வியாழக்கிழமை அப்படின்னு எடுத்துக்கிட்டா இது வந்து குபேரருடைய வழிபாடு செய்யறதுக்கு ஏற்ற தினமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த குபேர எந்திரத்தை வீட்டுல வரைஞ்சி நம்ம வந்து அந்த வியாழக்கிழமை தினத்துல வந்து நம்ம வழிபாடு செல்கிறது செல்வ சிறப்பான நிலையை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப அந்த எந்திரம் இல்லைன்னா நீங்க கோலம் போடுற மாதிரி வரைஞ்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி அந்த குபேரர் கோவில்ல எனக்கு வந்து நிறைய வருஷமா போகும்போது குபேருடைய விக்கிரகங்கள் எனக்கு நிறைய கிடைச்சிருக்கு. அடுத்தது அங்கே எனக்கு ஒரு எந்திரமும் கொடுத்துருக்காங்க. இதை வந்து வச்சு தான் நான் வந்து வழிபாடு பண்றேன். ஒரு கண்ணாடி பவுல்ல அடுத்தது நிறைய சில்லறை காசுகள், அதுவும் வந்து குறிப்பாக 5 ரூபாய் நாணயங்களை வந்து அந்த கண்ணாடி பவுல்ல வச்சுட்டு அதுக்கு மேல அந்த குபேரர் விக்கிரகத்தையும் வச்சு அந்த எந்திரத்தையும் வச்சு நான் வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்தது அதே கோவில்ல வந்து வெள்ளியிலான குபேரருடைய ஒரு எந்திரமும் எனக்கு கொடுத்துருக்காங்க. அதையும் வச்சு நான் வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இதையெல்லாம் வந்து செய்யும் பொழுது பலன்கள் நமக்கு அதிகமாகும். அந்த எந்திரத்தையே வச்சிருந்தாலும் பரவாயில்ல, இல்லை நம்ம வீட்டில் வந்து பெரும்பாலும் வந்து குபேரருடைய புகைப்படம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி படம் வச்சிருந்து நீங்க வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்ல ஒரு சிலர் வீட்டுல அஷ்டலக்ஷ்மியுடைய படங்கள் வச்சிருப்பாங்க, எது இருந்தாலும் சரி நம்ம வந்து அதை வச்சு இந்த மந்திரத்தை வந்து நம்ம சொல்லி வழிபாடு பண்ணும் பொழுது செல்வ நிலை நமக்கு உயர்ந்துகிட்டே போகும் அப்படின்றதுக்கு. ஒரு சிலருங்க வந்து ஒரு சில காலகட்டம் வரைக்கும் வளர்ச்சி பாதையில போயிட்டு இருப்பாங்க, ஒரு சில சறுக்கள் ஏற்படும். அந்த மாதிரியான நிலை எதுவுமே ஏற்படாம ஒரே சீரா நம்மளுடைய வளர்ச்சி இருக்கணும்னா இந்த மாதிரியான முத்திரைகளுடைய பயன்பாடுகளையும் இந்த மாதிரியான மந்திரங்களையும் நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்றது தான் நம்மளுடைய சாஸ்திரம் சொல்லுது.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.